கோவில்பட்டி அருகே கோவிலை மறித்து மதில் சுவர் கட்டப்படுவதை கண்டித்து தூத்துக்குடி வடக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே முடுக்கு மீண்டான்பட்டி கிராமத்தை சேர்ந்த மக்கள் விடுதலை சிறுத்தை கட்சி தூத்துக்குடி வடக்கு மாவட்ட செயலாளர் முருகன், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாநில துணை செயலாளர் விமல் வங்காளியார் ஆகியோர் தலைமையில் கோவில்பட்டி வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். அவர்கள் கோவிலை மறித்து கட்டப்படும் சுவரை அகற்ற வலியுறுத்தி கோஷமிட்டனர். பின்னர் வட்டாட்சியர் பாலசுப்ரமணியம் வழங்கிய மனு விபரம், முடுக்கு மீண்டான்பட்டி வடக்கு தெருவில் ஆதிதிராவிட பறையர் சமுதாய மக்கள் வசித்து வருகிறோம். ஊரின் கிழக்கு பக்கம் நூறாண்டுகள் பழமையான எங்களது குலதெய்வம் கழுமடசாமி கோவில் உள்ளது. அதன் தென்பகுதியில் எங்களுக்கு ஊருக்கு பாத்தியப்பட்ட இடுகாடும் உள்ளது. எங்களது கோவிலின் கீழ்ப்பக்கம் உள்ள தனியாருக்கு சொந்தமான நிலத்தில் கடந்த ஒரு மாதமாக கட்டிடம் கட்டும் பணி நடந்து வருகிறது. அவர்கள் கட்டும் மதில் சுவர் எங்களது இடுகாட்டையும் கழுமடசாமி கோவிலையும் மறித்து கட்டப்படும் தீண்டாமை சுவர் என்பதாக நாங்கள் உணர்கிறோம். எனவே மதில் சுவர் கட்டும் பணியை தடுத்து நிறுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட வட்டாட்சியர் அந்த இடத்தை நேரில் பார்வையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். இதையடுத்து அவர்கள் கலைந்து சென்றனர்.
எதுவுமே சொல்லல, வாய்மொழியா சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி உள்ள ஒரு வட்டாட்சியர் அப்படின்னு சொல்லுவாரு. நீங்க எந்த அளவுக்கு உறுதியா இருக்கிறீங்களோ, உங்களுடைய மக்கள் பிரச்சனை இது, நம்ம மக்கள் பிரச்சனை. நீங்க எந்த அளவுக்கு உறுதியா இருக்கீங்களோ
அந்த கோரிக்கையை வந்து வெற்றிகரமா வெல்லணும்னா என்ன செய்யணும்? நம்ம கூடணும்.
அமைதியா அமைதியா இருக்கணும்.
மொத்தத்துல முத கூடணும். இதே மாதிரி சங்கலிங்காபுரத்துல ஒரு பிரச்சனை, இதே பிரச்சனை தான்.
பரவாயில்ல, வாங்க சுறுசுறுப்பு இல்லாம வயசாயிட்ட ரொம்ப.
ஒரு சர்ச்சு கோயில், பெரிய சர்ச்சு கோயில் இருக்கு. அதுல ஒரு செவரை முதல்ல சின்ன செவரா கட்டினாங்க. இதே மாதிரி ஒரு சின்ன செவரா கட்டினாங்க. சின்ன செவரை கட்டி மறுபடியும் அது பெருசா பெருசா கட்டி பிள்ளைகள் தாண்டி விளையாடணும், அது பெருசா கட்டிட்டாங்க. கட்டி அதுல ஒரு மாட்டு தொழுவம் ஆயிடுது. இப்போ பாத்தீங்கன்னா கோயிலுக்குள்ள மேல வரைக்கும் வந்துருச்சு, வீடா கட்டிட்டாங்க. அறுபது சென்ட் அந்த இடம் நம்ம பாக்கியப்பட்ட இடம். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நம்ம பிள்ளைகள் விளையாடக்கூடிய ஒரு அறுபது சென்டையும் அப்படியே ஆக்கிரமிச்சு பட்டா போட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ அவங்க நீங்க அவங்க எல்லாம் விட்டு கொடுத்ததுனால அவங்க பெருசாயிருக்கு. ஆரம்பத்திலே நம்மள மாதிரி ஒரு கட்சி ஒரு தலைவர் வந்து அதை தடுத்து நின்றுட்டாங்கன்னா அது போயிருக்கும். இப்போ நீங்க ஏறினோன்னு செவரு கட்டினோன்னு வந்துட்டீங்க. இதை கொஞ்சம் பெரிய செவரை விட்டுருந்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கோம்? கட்டின செவரை இடிக்க முடியாது, அந்த அளவுல வந்துருக்கும். முதல்ல நீங்க சுதாரிச்சுக்கிட்டீங்க. அப்ப சின்ன பிள்ளை என்ன தெரியுமா, ஒரு கட்டடம் கட்டும் போது சின்ன பிள்ளை உள்ள விளையாட்டு பாதை தேவை உங்களுக்கு படாது. முதல்ல கோயில் கும்பிடுறத அதுக்கு வந்து முன்னால நின்று கும்பிடுறது.